Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சி ஆயிரு, அதான் என்ஜாய் பண்ணு. அதனுடைய ரிசல்ட் என்ன? அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார். அதாவது கொடுப்பார். இருதயத்தின் வேண்டுதல்களை அருள் செய்வார். வேண்டுதலை அருளி செய்வார்ன்றதுக்கும் வேண்டிக் கொண்டதை அருள்வார்ன்றதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. வேண்டுதல்களை அருளி செய்வார்னு சொன்னால் வேண்டுதலையே கொடுப்பார், விருப்பத்தையே கொடுப்பார்னு அர்த்தம் இருக்கலாம், அல்லது விரும்பினதை கொடுப்பார்னு அர்த்தம் இருக்கலாம். விருப்பத்தை கொடுக்கறது வேற, விரும்பினதை கொடுப்பது வேற. வரீங்களா? கூடிய யோசிக்கிறீங்களா? விருப்பத்தை கொடுக்கறது வேற, விரும்பினதை கொடுக்கறது வேற. எதை விரும்பணுங்கிறதையே கொடுக்குறாராம். அதுதான் சொல்கிறாங்க நிறைய பேர். வேண்டுதல்களை அருள் செய்வாருங்கிறது நீ வேண்டிக் கொண்டதை கொடுப்பார்னு அர்த்தம் இல்லையா? நீ என்ன வேண்டிக் கொள்ளணுங்கிற அறிவியே கொடுப்பார். வேண்டுதல்களையே உனக்கு கொடுப்பார். வேண்டுதலே அவர்கிட்ட வரும். என்ன வேண்டிக் கொள்ளணுன்ற அறிவு, என்னத்தை வேண்டிக் கொள்ளணுன்ற வேண்டுதலே அவர்கிட்ட வரும் என்று சொல்லுகிறார்கள். கிறிஸ்தவ ஜீவியம் என்கிறது பாருங்கள், ஆண்டவரோடு கூட உள்ள ஒரு தொடர்பு, ஆண்டவரை சந்தோஷமாக அனுபவிக்கிற ஒரு வாழ்க்கை. அதன் மூலமாக சும்மா நான் ஏதோ போய் கோயிலுக்கு போய் ஏதோ வேண்டிக்கிட்டேன் அவர் கொடுத்தார் அப்படி கிடையாது. என்ன வேண்டிக் கொள்ள வேணும் என்கிற அறிவையே எனக்கு கொடுத்து, எனக்கு எட்டாத என்னுடைய அறிவுக்கும் திறனுக்கும் ஆற்றலுக்கும் அப்பாற்பட்ட மேலான தெய்வீகமான விருப்பங்களை நான் என்னுடைய வேண்டுதலாக மாற்றி அதை கேட்டு அதை பெற்றுக்கொண்டு மாறுவது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இப்போ திருப்புங்க, இப்படி தான் வேலை செய்யுது ஜெபம். என்ன வேண்டிக் கொள்கிறதுன்னு தந்துட்டு 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 5:14-15, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நல்லா கவனிங்க, நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், தைரியம் சும்மா ஒன்றும் வந்துடாது. தைரியத்துக்கு ஒரு காரணம் இருக்குது. அவர் நமக்கு செவி கொடுக்கிறாருங்கிற தைரியம் ஒரு மனுஷனுக்கு இருந்ததுன்னா, என் ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறாருங்கிற தைரியம் ஒரு மனுஷனுக்கு இருந்ததுன்னா, அந்த தைரியம் ஒன்றும் சும்மா வந்துடலைங்க. அந்த தைரியம் எப்படி வந்தது? அவனுக்கு ஒரு நிச்சயம், ஒரு காரியம் ஷோராக தெரியுது. என்ன? அவருடைய சித்தத்தின்படி தான் நான் கேட்கிறேன் என்கிறது அவனுக்கு தெரிகிறதுனால தான் அந்த தைரியம் வருது. அந்த தைரியத்தின் அடிப்படை என்னன்னா அவருடைய சித்தம். அவருடைய சித்தத்தின்படி தான் நான் கேட்குறேன், அதனால அவர் கேட்குறாருன்ற தைரியம் எனக்கு இருக்குது. நிறைய பேர் பாருங்கள், வேத வசனத்தின் சில வசனங்கள் அவங்களுக்கு புரியுறதே இல்லை. இன்னும் சில வசனங்களை வாசிக்க போகிறாங்களாம் சொல்லியிருக்கு, என் நாமத்தில் நீங்கள் எதை கேட்டாலும் பரலோக பிதா அதை உங்களுக்கு செய்வார். நீங்கள் என்னிலும் என் வார்த்தையில் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்ளுகிறது எதுவோ அது உங்களுக்கு.
செய்யப்படும். இதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு பிரச்சனை. என்ன சொல்லுவாங்க, அது எப்படியா, அது அப்படி இருக்காது, அது எப்படி ஆகாது, ஏன்னா கேட்டுக்கொள்கிறதெல்லாம் செஞ்சிருவார் அவர், அப்படிலாம் ஒன்றும் செய்ய மாட்டார். அவர் என்ன செய்வாரோ அதான் செய்வார், நம்ம கேட்டுக்கொள்கிறதெல்லாம் ஒன்றும் செய்ய மாட்டார். நானும் அதான் சொல்கிறேன், அவர் என்ன செய்வாரோ அதான் செய்வாரோ, அதனால அவர் என்ன செய்வார்னு அதை முதல்ல தெரிஞ்சுங்கன்ற. ஹலோ, இருக்கிறீங்களா? இவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் கேட்டுக்கொள்கிறதெல்லாம் தந்துடுவாரா? நான் சொல்கிறேன், நிச்சயமாக தர்றதில்லை. எப்போ தர்றாரு? அவர் என்ன என்ன கேட்க சொல்கிறாரோ அதை நான் கேட்டேன்னா தர்றாரு நிச்சயமாக. அதனால தான் அந்த வசனங்களுக்கெல்லாம் இதை புரிஞ்சுக்கிட்டா தான் அந்த வசனம் புரியும். கேட்டுக்கொள்கிறது எதுவோ அதை உங்களுக்கு செய்வார் பரலோகப்பிதான உடனே இவங்க அப்செட் ஆயிடுறாங்க, அதெல்லாம் முடியாதாக்கும், ஃபெனாட்டிசிசம் இது, பைத்தியகாரத்தனம் இது அப்படின்றாங்க. அங்கே என்ன சொல்லியிருக்குதுன்னா, கர்த்தர் கொடுத்த விருப்பமா அது? நீ ஜெபம் பண்ணுறது கேட்குறது வந்து கர்த்தர் உனக்கு கொடுத்த விருப்பமா? அதன்படி தான் கேட்குறியா? கேட்டுக்கொண்டா நீ கேட்டுக்கொள்கிறது எதுவோ அதை அவனுக்கு உனக்கு செய்வார். அந்த விதத்தில் தான் அதை புரிந்து கொள்ள முடியும். சும்மா நீ கேட்டுக்கொள்றது இல்லை, அந்த விருப்பமே அவர்கிட்ட வந்தது, அந்த விருப்பம் தான் ஜெபமாக இருக்குது இப்போ, அதனால அவர் செய்வார் இல்லைங்களா? அப்போ அந்த ஒரு இதை மனசில் வச்சு வாசிங்க. இப்போ விளங்கும் பாருங்க. நாம் எதை கேட்டாலும் எதை கேட்குறோம்? அவர் தானே விருப்பத்தை வச்சார். உள்ளத்தில் என்னத்தை வச்சார் அவர்? விருப்பத்தை வச்சவரே அவர் தானே. அவரோடு நான் ஐக்கியம் கொண்டேன், அவரை அறிஞ்சிக்கிட்டேன், அப்புறம் அவரோட ஐக்கியம் கொண்டேன், அவரை என்ஜாய் பண்ண ஆரம்பித்தேன். அதனால சில விருப்பங்களை எனக்குள்ளே வைக்க ஆரம்பிச்சிட்டார் அவர். எனக்குள்ளே உதயமாக இருக்குது சில விருப்பங்கள் அவரோடு இருக்கிற ஐக்கியம் மூலமாக. அற்புதமான விருப்பங்கள், வாஞ்சைகள், ஆசைகள், பரிசுத்தமான உன்னதமான லட்சியங்கள் உருவாகிருக்கு உள்ளத்தில். அது என்னுடைய ஜெபமாக இருக்குது, அதெல்லாம் நிறைவேறணும்னு. அப்போ அதில் நான் எதை கேட்டாலும், அப்படி எனக்குள்ள உருவாகி இருக்கிற அந்த விருப்பங்கள் எதை கேட்டாலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால், அதாவது சித்தத்தின்படி கேட்டால்னா அவர் எனக்கு கொடுத்த விருப்பங்கள் அதை கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். அப்ப கேட்கும் போதே, ஜெபிக்கும் போதே நமக்கு செவி கொடுக்கிறார் என்கிற தைரியம், நம்முடைய ஜெபத்தை கேட்கிறாருங்கிற தைரியம். என்ன சொல்லிட்டாங்க? உன் ஜெபம் இந்த கூரைக்கு மேலே போகுமா? கேட்டால் சும்மா கிடச்சிருமா உனக்கு? கத்திரிட்டு அழு, கண்ணீர் விடு, கதறி மன்றாடு அப்படின்றதுனால கிறிஸ்தவ சபைகள் இதை பெருசாக எடுத்துக்கிட்டோம் நாங்கள். அதனால தான் அந்த தெருவுலேயே யாரும் தூங்க முடியாதபடிக்கு கத்துறது. அங்கே இருக்கவங்களாம் கேட்குறாங்க, என்னையா உங்கள் ஆண்டவர் என்ன காது கேட்கலையா அவருக்கு, என்ன இந்த கற்று கத்துறாங்க உங்கள் ஜனங்க, நைட்டெல்லாம் எங்களுக்கு தூக்கம் கூட வரமாட்டேங்குது. ஏன்னா யாரோ எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாங்க அப்படி, அழு, கதறு, கூப்பிடு, கூக்குரலிடு, எப்படியா கேட்டு உனக்கு தருவாருன்னு. நாங்கள் என்ன நினச்சிட்டோம், பரலோகத்தையே ஒரு அசை அசைச்சிடலாம், ஆட்டு ஆட்டிடலாமாக்கும் அப்படின்னு சொல்லி கூக்குரலிட்டு கடைசியில் பரலோகம்லாம் ஒன்றும் ஆசையில், பக்கத்து வீட்டுக்காரன் தான் தூங்க முடியல. பாவம், அவனுக்கு ஜபத்தின் மேலே இருக்க நம்பிக்கையே போயிடுது. அப்புறம் இவங்க பண்ணுறதை பார்த்தா இவங்க கடவுள் ஒன்றுமே தரமாட்டார் போல இருக்குன்னு நேற்றுலேருந்து அழுதுட்டு இருக்கிறாங்கப்பா. நைட்டெல்லாம் அழுதாங்க, ஒரே கூக்குரலாக இருக்குது, சத்தமாக இருக்குது. இன்னும் ஒன்றும் தந்த பாடு இல்லை. அடுத்த வாரம் வந்து திருப்பியும் பண்ண வைப்பாங்களாம். இப்போ இன்னும் வாரம் வாரம் 52 வாரம் பண்ணுறதா முடிவு பண்ணிட்டாங்க. கிடைக்கவே கிடைக்காது போல இருக்குது இது. ஹலோ, இருக்கிறீங்களா? அவர் நமக்கு செவி கொடுக்கிறாருங்கிறது நாம் கொண்டிருக்கிற தைரியம். உள்ளத்தில் அவர் கொடுத்த ஆசைகள் வந்துருச்சுன்னா அவர் நமக்கு செவி கொடுக்கிறார்ன்ற தைரியமும் வந்துடுது இல்லைங்களா? அடுத்தது கவனிங்க, நம்ம எதை கேட்டாலும் திருப்பியும் அதே மாதிரி ஆரம்பி, எதை கேட்டாலும் எல்லாம் சொல்லுங்கள், எதை கேட்டாலும். இதுதான் நம்ப முடியல எல்லாருக்கும். என்னங்க எதை கேட்டாலும், எப்படி எதை கேட்டாலும் கொடுத்துருவோம். ஆமாம், அவர் கொடுத்த விருப்பம் தானே. நான் சொல்கிறேன், அவர் கொடுத்த விருப்பமாக இருக்கிறதுனால நோன்னு பதில் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. அவரே நீ இது கேளுன்னு சொல்லிட்டு, இதை விரும்புன்னு சொல்லிட்டு, இதை செய்யுன்னு சொல்லிட்டு, அப்புறம் நம்ம போய் ஆண்டவரே இதை செய்கிறதுக்கு எனக்கு எல்லாத்தையும் தாரேன்னா நோ அப்படின்னு பாடுறேன் கிடையாது. அவர் சொல்லி தான் நானே கேட்குறேன், நானாக கேட்குறேன் இது. அதனால தான் சொல்லியிருக்குது, எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோம் என்றால், அதுதான் முதல் வசனம் சொல்லுது, 14 வசனம், செவி கொடுக்கிறார் என்பதே நாம் அவரை பற்றி கொண்டிருக்கிற தைரியம்னு. அது தெரிஞ்சு அந்த லெவலுக்கு வந்துட்டா, ஜெபம் பண்ணும் போதே நம்முடைய ஜெபம் கேட்கப்படுகிறது என்கிற அறிவு நமக்கு உண்டாயிடுச்சுன்னா, அறிந்திருந்தோம்னால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்று கொண்டோம் என்றும், இங்கேயும் பாருங்கள் அதே லாங்குவேஜ் மார்க் 11:24 உபயோகப்படுத்துகிற அதே வார்த்தைகளை உபயோகப்படுத்துகிற பெற்றுக்கொண்டோம். எல்லாம் சொல்லுங்க, பெற்றுக்கொண்டோம், பெற்றுக்கொள்வோம் என்று இல்லை. ஆனால் இன்னும் ஒன்றும் பெற்றுக்கொள்ளலை, ஜெபம் தானே பண்ணிட்டு இருக்கிறோம். ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன நடக்குதுன்னு சொல்கிறாரு. ஜெபம் பண்ணிட்டு இருக்கும்போது என்ன நடக்குதான்? அவர் நாம் எதை கேட்டாலும் நம்முடைய ஜெபத்தை அவர் கேட்கிறார் என்கிற அறிவு உண்டாகிறதா? நாம் எதை கேட்டாலும் அவர் கேட்கிறார் என்ற அறிவு உண்டாச்சுன்னா அடுத்து இன்னொன்று உண்டாகிறது. அது என்ன உண்டாகிறது? அவைகளை பெற்றுக்கொண்டோம் என்கிற அறிவும் உண்டாகிறது. பெற்றுக்கொண்டோம், இன்னும் பெற்றுக்கொள்ளவே இல்லை. இப்போ ஜெபம் தானே பண்ணிட்டு இருக்கிறோம், இன்னும் வந்தே சேரல பதில். ஆனால் பெற்றுக்கொண்டோம், பெற்றுக்கொள்வோம் இல்லை, பெற்றுக்கொண்டோம். எல்லாம் சொல்லுங்க, பெற்றுக்கொண்டோம். போகும்போது சொல்லிட்டு போங்க அதை. நீ பெற்றுக்கொண்டோம், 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 உள்ளே இறங்கணும். அது பெற்றுக்கொண்டோம், பெற்றுக்கொண்டோம் என்கிற அறிவும் உண்டாயிருக்கிறது.
எப்படிங்க இப்போ கையில் வந்து கிடைக்கிறதுக்கு முன்னால் பெற்றுக்கொண்டோம்னு அறிவு எப்படி உண்டாகும்? எப்படி உண்டாகும்னா, அவரோடு உள்ள ஐக்கியம், அவரிடத்துல மன மகிழ்ச்சியாக இருக்குது, அவரை என்ஜாய் பண்ணுறேன், அதனால அவர் எனக்கு நல்லா தெரியும், அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசியிருக்கிறாரு, நான் அவர்கிட்ட பேசியிருக்கிறேன், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாச்சு. அது என்னது, அவ்வளோதான். கையில் வந்து சேரல, ஆனால் எனக்கு தான் அது, அது என்னுடையது தான், அதை பெற்று கொண்டுட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் அது done, finished, this is mine, அது எனக்கு சொந்தமாக இருக்கிறதுங்கிற அறிவு, பெற்றுக்கொண்டோம் என்கிற அறிவு, கையில் வந்து கிடைக்கிறதுக்கு முன்னாலேயே பெற்றுக்கொண்டோம் என்கிற அறிவு, அதான் விசுவாச ஜெபம். மீதியெல்லாம் சும்மா ஜெபம். இருக்கிறீங்களா? விசுவாச ஜெபம்னா கேட்கும்போதே ஜெபத்துக்கு செவி கொடுக்கிறாருங்கிற அறிகிறோம். அப்புறம் கேட்கும்போதே நாம் என்னத்தை கேட்கிறோமோ அதை பெற்றுக்கொண்டோம் என்றும் அறிந்திருக்கிறோம். எத்தனை பேர் இருக்கிறீங்க? இப்போ திருப்புங்க, யோவான் எழுதின சுவிசேஷம் 14 13 14. நீங்கள் என் நாமத்தினால் எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன். ஏன் செய்வேன்றாரு? கேட்கறத செய்வேன்றார். எதை கேட்பீர்களோ, எப்போ பார்த்தாலும் பாருங்க இந்த வார்த்தை வருது, எதை கேட்டாலும், எதை ஆகிலும், எதை கேட்பீர்களோ அப்படின்னா அர்த்தம் எதை வேணா கேளுன்றாரு. எப்போவுமே அதை எப்படி புரிஞ்சுக்கணும்? எதை வேணா கேளுனா எதை கேளுன்னு அர்த்தம். விருப்பங்கள்லாம் அவர்கிட்ட இருந்து வந்திருக்குது, அதில் எதை வேணா கேளு. எதை கேட்டாலும் பிதா மகிமைப்படும்படியாக அவர் செய்வார். பிதா மகிமைப்படும்படியாக, நல்லா கவனிங்க, நமக்கு கேட்டது வந்து கிடைக்கும் போது யாருக்கு மகிமை? பிதாவுக்கு. நீங்கள் ராத்திரியெல்லாம் ஊரறிய சத்தம் போட்டு, பகலெல்லாம் ஊரறிய ஓன்னு கத்தி கண்ணீர் விட்டு ஜெபம் பண்ணி ஒன்றும் கிடைக்கலன்னா பிதாவுக்கு மகிமையாது. ஊர்லெல்லாம் என்ன பேசிக்கிறாங்க? என்னப்பா உங்க ஆண்டவர் தந்தாரா என்ன, நிறுத்துவீங்களா நாளைக்காவது? தூக்கம் வருது எங்களுக்கு, கொஞ்சம் சைலண்ட்டாக பண்ணுங்களேன். இல்லை இல்லை, நாங்கள் சத்தம் போட்டு தான் பண்ணுவோம். ஏன் உங்கள் ஆண்டவர் கேட்க மாட்டாரா, கொடுக்க மாட்டேங்கிறாரா? பாருங்கள், மகிமை உண்டாகலை கர்த்தருக்கு. உலகத்துக்கு முன்னால் எப்படிப்பட்ட ஆண்டவரை நம்ம காண்பிக்கிறோம்? எங்கள் ஆண்டவர் கேட்டால் தருகிற ஆண்டவர். அதை காட்டிலும் இன்னும் அதிகம் என்னன்னா, என்ன கேட்கணுங்கிற அறிவியே அவர் தான் தர்றவர். அதை கொடுத்துட்டு என் ஜபத்தையே ரொம்ப சுலபமாக்கிடுறாரு. என்ன கேட்கணும்னு சொல்லி தர்றாரு. அப்புறம் நான் அதை கேட்குறேன். நான் கேட்கும்போதே என் ஜபத்தை அவர் கேட்குறாருன்ற அறிவு எனக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, அங்கேருந்து எந்திரிக்க முன்னாலேயே அதை பெற்று கொண்டோம் என்கிற அறிவு எனக்கு இருக்குது. அதனால் கூச்சல் கிடையாது, கதறல் கிடையாது, கண்ணீர் கிடையாது, ஒன்றும் கிடையாது. தைரியம், சந்தோஷம், மகிழ்ச்சி தான் இருக்கிறது. இருக்கீங்களா?
அது கர்த்தருக்கு மகிமை. அட்லீஸ்ட் ஒரு சந்தோஷ சத்தம் போட்டாவது அவன் வந்து கேட்டால் சொல்லலாம், ஒன்றும் இல்லைப்பா, ஆண்டவர் எவ்வளோ நன்மை செஞ்சிருக்கிறாரு, கோச்சிக்காத கொஞ்சம் சத்தமாக போட்டேன், நான் சந்தோஷத்தில் கத்திட்டேன் அப்படின்னு அவன் நினைப்பான். நம்ம கூட கொஞ்சம் போய் பார்க்கலாம் நாளைக்கு வந்தா என்னத்தை பண்ணுறாருன்றாங்க. ஆண்டவர் என்னமோ பண்ணார், அதனால சத்தம் போட்டேன்றான், அதனால ஸ்தோத்திரம் பண்ணேங்கிறான். என்னமோ நடக்குது, வர வர ஆள் பார்த்தா பளபளன்னு ஆகிட்டு போகிறான். ஏதோ நடக்குது உண்மைதான். நம்மளும் போய் லேசாக பின்னால் உட்காந்து பார்ப்போம், இல்லை வீட்டு ஜன்னல் வழியாவது கேட்போம் இல்லைங்களா? அதுதான் மகிமை ஆண்டவருக்கு. ஆண்டவரா அவன் முன்னால் உயர்த்தி இருக்கீங்க நீங்கள். அவனுக்கு ஒரு நம்பிக்கை உண்டாகுது, உங்கள் ஆண்டவர் செய்கிறவர் என்கிற நம்பிக்கை உண்டாகிறது இல்லைங்களா? இருக்கீங்களா? பிதா மகிமைப்படுறார். நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறாங்க அவர் விடா கண்டன் கொடா கொண்டன், அவர் கொடுக்க மாட்டேன்னு உட்காந்துட்டு இருக்கிறார், நம்ம விட மாட்டோன்னு மல்லு கட்டிட்டு நின்றுட்டு இருக்கிறோம். இதுதான் ஜபம். அவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு, நாம் விட மாட்டேங்கிறோம். பார்த்துருவோம் யார் ஜெயிக்கிறான்னு. கண்டிப்பாக ஆண்டவர் தான் ஜெயிப்பார். ஹலோ, அவர் கொடுக்க மாட்டேங்கிறத போய் என்ன கெஞ்சினாலும் கொடுக்க போகிறது கிடையாது. நீங்கள் சத்தம் போட்டு ஊரையே கூட்டினாலும் நடக்கவே நடக்காது. கொடுக்குறேன்றதுக்கு எதுவும் பண்ண வேண்டியதில்லை, சத்தம் போடலாம் வேண்டியதில்லை. கேட்டால் தரப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். இருக்கீங்களா? உபவாசம் கிடங்கள், கண்ணீர் கண்ணீர் விடுங்கள், அப்போ தான் தருவேன் சொன்னேன். கிடையாது கிடையாது. உபவாசம் இருக்கிறதெல்லாம் வேறு. அது என்னத்துக்குன்னா அவரோடு என்ஜாய் பண்ணுறதுக்கு. ஹலோ, சாப்பாடை என்ஜாய் பண்ணுறது கொஞ்சம் நிறுத்திட்டு அவரை என்ஜாய் பண்ணுறதுக்கு தான் உபவாசம் இருக்கிறோம். அவர் கொடுக்க மாட்டேங்கிறாரு, சாப்பிடாம இருந்தால் கொடுத்துருவாருன்னு நினச்சா என்ஜாய் இது பண்ணுறோம் கிடையாது. இருக்கீங்களா? அப்போ கொடுக்கறது தான் அவருக்கு மகிமை. அதனால் நான் சொல்கிறேன், நீங்கள் கேட்குறதுக்கு முன்னாலேயே அவர் உங்களுக்கு கொடுத்துடணும்னு தான் நினைக்கிறார். அதை பற்றி அவர் ரொம்ப முனைப்பாக இருக்கிறாரு. ஏன்னா அவருக்கு பூமியில் மகிமை உண்டாகும். இருக்கீங்களா? 14ஆம் வசனம், என் நாமத்தினால் நீங்கள் எதை கேட்டாலும் அதை செய்வேன். 15ஆம் அதிகாரம் பாருங்கள். 15ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு, நீங்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பதினால் என் பிதா மகிமைப்படுவார். இங்கேயும் பாருங்கள், பிதா மகிமைப்படுறாரு. என்ன மிகுந்த கனி? 7ஆம் வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். அப்போ கனி என்ன கனி? கேட்டதை பெற்றுக்கொள்ளுகிற அந்த ஜெபத்தின் கனி. ஜெபத்தில் கனி உண்டாகிறது, ஜெபத்தில் பதில்கள் உண்டாகிறது. அது உலகம் பார்த்து வியக்கக்கூடிய ஒரு கனியாய் இருக்கிறது. தேவன் அதன் மூலமாக என்ன பண்ணுறாரு? மகிமைப்படுகிறார்.
உங்கள் ஜெபம் கேட்கப்படும் போது தேவன் மகிமைப்படுறார். அதனால ஜெபம் கேட்கப்படுற விதத்தில் பண்ணுங்கன்றார். அப்போ கேட்கப்படுற விதத்தில் எப்படி நான் பண்ணுறது? நான் அவரிலும் அவருடைய வார்த்தை என்னிலும் நிலைத்திருந்தால் நான் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அதை அவர் செய்கிறார். மிகுந்த கனியை கொடுப்பேன் நான் அந்த விதத்தில். பிதா மகிமைப்படுவார். ஊரெல்லாம் பிதா மகிமைப்படுவார். ஏன்னா நான் கேட்டதெல்லாம், ஜெபித்ததெல்லாம், விரும்பினதெல்லாம் நிறைவேறி கொண்டிருக்கிறது. ஏன்னா அந்த விருப்பங்கள்லாம் அவர்கிட்டேருந்து வருது. பாருங்கள், இதில் வந்து எந்த விதமான அன்ஹோலி டிசைர்ஸும் கிடையாது. இதில் வேண்டாத தகாத ஆசைகள் விருப்பங்கள்லாம் இதில் கிடையவே கிடையாது. அவர்கிட்டேருந்து அப்படிப்பட்ட ஆசைகள்லாம் விருப்பங்கள்லாம் வராது. இது நம்முடைய நோக்கத்தின்படி உண்டாகிற ஆசைகளும் கிடையாது. சிலர் நினைக்கிறாங்க கிறிஸ்தவ வாழ்க்கை எனக்கு அது வேணும் இது வேணும், அதை அடைஞ்சிருவேன் இதை அடைஞ்சு எப்படியாவது இதை உருட்டி பரட்டி என்ன பண்ணிடுறேன், அதில் கிறிஸ்தவ வாழ்க்கை. சிலர் அப்படி இருக்கிறாங்க, என்னத்தையாவது பண்ணி சாதிச்சிடணும் நம்ம அப்படின்னு. கிடையாது கிடையாது, அப்படி கிடையாது. கர்த்தர் உள்ளத்தில் விருப்பத்தை தரணும், அந்த விருப்பம் ஜெபமாக மாறணும், அது நிறைவேறணும். அதுதான் கர்த்தருக்கு மகிமை ஒழிய நீங்கள் எதையாவது பின்னால் விரட்டி விரட்டி பிடிச்சி உருட்டி பரட்டி நீங்களும் அதில் உருண்டு பிறண்டு அது கேவலப்படுறதாயிடும். கர்த்தருக்கு எது மகிமை? அவர் விருப்பத்தை தந்து அதை நீங்கள் ஜெபம் பண்ணி அதை அவர் கேட்டு அவர் அதுக்கு பதில் தந்து அற்புதமாக காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது கர்த்தருக்கு மகிமை. 16ஆம் அதிகாரம் பாருங்கள், 23ஆம் வசனம். அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்கிறது எதுவோ அதை அவர் உங்களுக்கு, மறுபடியும் பாருங்கள், கேட்டுக்கொள்கிறது எதுவோ அதை உங்களுக்கு அவர் தருவார். இதுவரைக்கும் நீங்கள் என் நாமத்தினாலே ஒன்றும் கேட்கவில்லை, கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாக இருக்கும்படி பெற்று கொள்வீர்கள். அவர் 26ஆம் வசனம், அந்த நாளில் நீங்கள் என் நாமத்தினாலே வேண்டிக் கொள்வீர்கள், உங்களுக்காக பிதாவை நான் கேட்டுக்கொள்வேன் என்று உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. என்கிட்ட வராதீங்க, நான் கேட்டுக்கொள்கிறேன்னு சொல்லலை, நீங்கள் என்கிட்ட வாங்க நான் பண்ணிடுறேன்னு சொல்லலை அப்படின்றார். ஹலோ, என்னிடத்தில் வாருங்கள், எனக்கு எழுதுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு போல அவர். ஹலோ, அவர் என்ன சொன்னார்? உங்களுக்காக பிதாவை நான் வேண்டிக் கொள்வேன் என்று, 26 கடைசி, பிதாவை நான் வேண்டிக் கொள்வேன் என்று உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. அப்படிலாம் நான் சொல்ல வேண்டியதில்லைன்றார். நீ ஏதாவது ஒன்று என்கிட்ட வாங்க நான் வேண்டிக் கொள்கிறேன் அது நடக்கும் அப்படின்னு சொல்லலைன்றார். வேற மாதிரி பிரீச்சர் இவர். ஹலோ, இருக்கிறீங்களா? ஏதாவது ஒன்று என்கிட்ட வாங்க நான் ஜெபம் பண்ணுறேன் நடக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டியது இல்லை அப்படிங்கிறார். நல்லா கவனிங்க, அதை நல்லா இந்த மாதிரி வசனம் நல்லா அண்டர்லைன் பண்ணி வைங்க. ஏன் சொல்ல வேண்டியது இல்லையா? என்கிட்ட வாங்கன்னு சொல்ல வேண்டியது இல்லை. ஏன் என்கிட்ட வாங்க நான் கேட்டு வாங்கி தந்துறேன்னு சொல்ல வேண்டியதில்லை. ஏன் சொல்கிறாரு? நீங்கள் என்னை சிநேகித்து நான் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு வந்தேன் என்று விசுவாசிக்கிறபடினால் பிதா தாமே உங்களை நேசிக்கிறார். ஆங்கிலத்தில் ரொம்ப நல்லா வந்திருக்குது. ஏன்னா ஏன் நீங்கள் என்கிட்ட வாங்க நான் கேட்டு பெற்று தர்றேன்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னா, the Father himself loves you அப்படியே சொல்றாரு. பிதாவே உங்களை நேசிக்கிறப்ப நீங்க என்கிட்ட வரணுங்க, அவரே உங்களை நேரம் அங்கே போயிடுங்கன்றார். Direct contact. என்கிட்ட ஏன் வர வேண்டியதில்லை, பிதாவே உங்களை நிறைய இடத்துல நிற்கிற லைன்லாம் காலி ஆகிடும். இந்த பிரசங்கம் பண்ணால் யார்கிட்டையும் போய் லைனில் நிற்க வேண்டியதில்லை, டோக்கன் வாங்க வேண்டியதில்லை, பார்க்க வேண்டியதில்லை, லெட்டர் மேலே லெட்டர் எழுத வேண்டியதில்லை, ஃபோன் பண்ணிட்டே இருக்க வேண்டியதில்லை. ஏன்னா பிதா தாமே உங்களை நேசிக்கிறார். நேசிக்கிறாரா உங்களை? பிதா தாமே உங்களை நேசிக்கிறார். அவரே நேசிக்கிறார் உங்களை. அவரே உங்களை நேசிக்கிறார். நடக்குமா நடக்காதா? எத்தனை பேர் நினைக்க நடக்குன்னு? அவரே நேசிக்கிறார். டைரக்டாக நீங்களே கேட்டுக்கலான்றார். அவர் பெரியவரே கரெக்டாக நேராக வாங்க நானே பண்ணிடுறேன்னும் போது சின்ன சின்ன ஆளுகள்லாம் போய் அதுக்கு லைனில் நின்றுருக்கணும் நம்ம. ஹலோ, தேவையே கிடையாது. இருக்கீங்களா? எத்தனை பேர் சொல்கிறீங்க விசுவாசத்தில் ஜெபம் பண்ண போகிறேன்னு? விசுவாசத்தில் ஜெபம் பண்ணுறது எப்படி? முதல்ல விருப்பம், அங்கேருந்து வர்ற விருப்பம். அப்புறம் அது ஜெபமாகுது. ஜெபமாகும்போது என் ஜெபம் கேட்கப்படுகிறதுன்ற அறிவு உண்டாகிறது. அது மட்டும் இல்லை, நான் கேட்டுக்கொண்டது பெற்றுக்கொண்டேன் என்ற அறிவும் எல்லாம் அப்படியே மார்க் 11:24 வருது. அப்புறம் எனக்கு அது உண்டாகிறது. கேட்டுக்கொள்கிற அத்தனையும் எனக்கு உண்டாகிறது.